வாழ மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த சென்னாக்குனி கூட்டமெல்லாம் ஊர்கோலம். அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசர கொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ ஓ கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம். வாழ மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த சென்னாக்குனி கூட்டமெல்லாம் ஊர்வலம். ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், என் மேல தாளம் முழங்கி வரும் வஜ்ர மீன் வாத்தியம். ஊர்வலத்தில் ஆடி வரும் நண்டு தானே நாட்டியம், என் மேல தாளம் முழங்கி வரும் வஜ்ர மீன் வாத்தியம். பாறை மீன் நடத்தி வரார் பாட்டியும், நம்ம பாறை மீன் நடத்தி வரார் பாட்டியும். அங்கு தேர் போல போகுதையா ஊர்வல காட்சியும், ஊர்கோல காட்சியும். வாழ மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த சென்னாக்குனி கூட்டமெல்லாம் ஊர்கோலம். கூவாறு கடலில் சேரும் அந்த இடத்தில் அவங்க இதை பார்த்து விட்ட உழுவ மீன் வச்சதையா வட்டிங்க. கூவாறு கடலில் சேரும் அந்த இடத்தில் அவங்க இதை பார்த்து விட்ட உழுவ மீன் வச்சதையா வட்டிங்க. பஞ்சாயத்து தலைவரான சுறா மீன் தானுங்கோ, பஞ்சாயத்து தலைவரான சுறா மீன் தானுங்கோ. அவர் சொன்னபடி இருவருக்கும் நிச்சயதார்த்தம் தானுங்கோ. கல்யாணம் நடந்து வருது பாருங்கோ. வாழ மீனுக்கு விலங்கு மீனுக்கும் கல்யாணம், அந்த சென்னா குனி கூட்டமெல்லாம் ஊர்கோலம். வாழ மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம், அந்த சென்னா கோணி கூட்டமெல்லாம் ஊர்வலம்.